நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது சிக்கன். சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல சாஃப்ட்டு, நல்ல வாசம், நல்ல டேஸ்ட்டு. வணக்கம் நண்பர்களே, welcome to Pete's Cooking Tamil channel. நான் உங்கள் பீட்டர். இன்றைக்கி தாட் ஃபார் the டே,
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால்
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
இன்றைக்கி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளை நம்ம நினைவு கூர்றோம். அதனால எல்லாத்துக்கும் ஹாப்பி Easter.
Happy Easter!
இன்றைக்கி நம்ம குக்கிங்கில் ரொம்ப கேஷுவலாக ரொம்ப சிம்பிளான chicken biryani எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸே கிடையாது. இப்போ ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, 12:30 ஆயிடுச்சு. 2 மணிக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆக்கணும். அதனால் 1.5 மணி நேரத்தில் சிம்பிள் அண்ட் ஈஸியாக அருமையான பிரியாணி எப்படி பண்ணிடலான்னு பார்ப்போம் வாங்க. பிரியாணி குக்கிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 1 கிலோ பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதனால் ஒரு 8 லிட்டர் இல்லை 9 லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம செஞ்சிடலாம். இந்த பாத்திரம் கரெக்டாக இருக்கும். இதில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுருவோம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். 200 ml எண்ணெய். நான் வந்து இன்றைக்கி ரைஸ் பிரான் எண்ணெய் சேர்க்குறேன். கொஞ்சம் நெய்யும் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் ஸ்பைசஸ், ஒரு 5-6 ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை. நம்ம இப்போ பெரிய அடுப்பில் பண்ணுறதுனால டக்குன்னு சூடாயிரும். ஒரு கைக்கொத்து புதினா. புதினா நல்லா இப்படி ஃப்ரை ஆகணும். இப்போ பல்லாரி வெங்காயம் 400 கிராம் பல்லாரியை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இது சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், ஒரு 2 நிமிஷம் ஆகும். நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்குது, அதனால சீக்கிரம் வதங்கிடும், ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த டைமில் பச்சை மிளகா ஒரு 12 பச்சை மிளகா நான் சேர்க்குறேன். இன்றைக்கி உரைப்புக்கு நம்ம பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம், வத்தல் பொடி கிடையாது. இப்போ நம்ம இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூடு, பட்டை ஒரு 1 இன்ச்சு சைஸில் உள்ள பட்டை ஒரு 3, 15 ஏலக்காய், 15 கிராம்பு இதில் சேர்த்து அரைச்சிருக்கோம். இது இப்போ இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு போட்டுட்டு சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நம்ம தக்காளி சேர்த்துடலாம். 400 கிராம் தக்காளி.
தக்காளி நல்லா வதங்கணும். ரொம்ப மசிச்சு விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் தக்காளி அப்படியே நல்லா சூடாகி அதே மசியட்டும். 1 கிலோ பாத்திரத்தை நம்ம பெரிய அடுப்பில் வைக்கிறதுனால அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். பாத்திரம் அந்த அடுப்போட ஹீட் வந்து நல்லா ஜாஸ்தி இருக்கும். பாத்திரம் சின்ன பாத்திரம், அதனால நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த டைமில் 1 கிலோ சீரக சம்பா அரிசியை கழுவி ஊற வச்சிருவோம். அதே மாதிரி ஒரு 1.5 கிலோ இல்லை 1.25 கிலோ சிக்கனையும் நல்லா கழுவி எடுத்து வச்சிருவோம். டக்குன்னு ஹீட் ஆயிரும், எல்லாம் கொதிச்சிரும். ரெண்டையும் போட்டு பிரியாணி இன்னொரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைமில் மல்லி இலை ஒரு கை கொத்து மல்லி இலை சேர்த்துருவோம். புதினாலையும் கொஞ்சம் இருந்தது மீதி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போது இது கூட நம்ம இன்றைக்கி மல்லிப்பொடி சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பிரியாணிக்கு நம்ம கருவேப்பிலையில் போட மாட்டோம், இருந்தால் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே சின்ன கருவேப்பிலை செடி நிறைய கிடக்கு. சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், எத்தனை செடி வந்திருக்குன்னு. கருவேப்பிலை தேவையில்லை நம்மளுக்கு. இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு 30 செகண்ட் மட்டும் தண்ணி குடிக்க போனேன், அதுக்குள்ளே கீழே லைட்டாக பிடிச்சிருச்சு. எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான எல்லா ஸ்பைசஸ், உரைப்பு எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போது நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். 1.5 கிலோ சிக்கன் கழுவி நல்லா நீட்டாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ நம்ம சேர்த்துடலாம். நல்ல எலும்பு பீஸாக இருக்குது. நல்ல பீஸெல்லாம் 65 பண்ணுறதுக்கு எடுத்தாச்சு. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். சிக்கனை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். 1.5 லிட்டர் தண்ணி. பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கலாம், உப்புலாம் எப்படி இருக்குன்னு. வாசம் சூப்பராக இருக்குது, உரைப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு கொஞ்சம் சேர்க்கணும், நம்ம சேர்த்துருவோம். 1 டீஸ்பூன் உப்பு. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் நல்லா சிக்கன் சாஃப்டாக வேகணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஒரு தடவை மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டோம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருவோம்.
ஸோ இந்த லோ ஃப்ளேமில் நம்ம எதுக்கு சிக்கன் குக் பண்ணுறோன்னா, சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி உரைப்புக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம், வத்தல் பொடி சேர்க்கல. அதனால இந்த டேஸ்ட் வந்து நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். 4 நிமிஷமாக சிம்மில் இருக்குது. சூப்பராக கொதிச்சிட்ருக்கு சிக்கன். நல்லா வெந்திருக்கும், சாஃப்டாக ஒரு 75% வெந்திருக்கும். இப்போ நம்ம இதில் ரைஸை சேர்த்துடலாம். 1 கிலோ சீரக சம்பா ரைஸ். ரைஸ் சேர்த்தாச்சு. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளேமை வந்து நம்ம கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். ஒரு பாதி லெமனை சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதுனால அதிலே புளிப்பு இருக்கும், தயிர் சேர்க்க மாட்டோம் புளிப்புக்கு. எங்கள் வீட்டு டாகுக்கு நல்லா வாசம் வந்துடுச்சு போல். அதனால் அங்கே பாருங்கள், ரொம்ப பசியோடு நம்மளே பார்த்துட்ருக்கு. டைமும் ஆயிடுச்சு. சிம்பிள் மெத்தட் தான் இது. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் அப்படியே மீடியம் ஹீட்டில் இருந்துச்சு. பாருங்கள், லெவல் ஆயிடுச்சு ரைஸுக்கும் தண்ணியும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரெக்டாக பிரியாணியை தம் போட்டுடலாம். அப்படியே லோ ஃப்ளேமில், நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு கால் மணி நேரம் அப்படியே விட்ருங்க திறக்காமல். பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்கும். தம்லேருந்து ஆஃப் பண்ணி 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். தம் உடைக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு. நல்லா சாஃப்டாக சிக்கன் வந்திருக்கும். வாசம் திறந்த உடனே சூப்பர் அருமையான வாசம். அரிசியும் பாருங்கள், நல்லா பூவாக வந்திருக்கு. சிக்கன் பார்க்கலாம். நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சதுனால பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது சிக்கன். சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல சாஃப்ட்டு, நல்ல வாசம், நல்ல டேஸ்ட்டு, நல்ல உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் ரைஸு. Leg piece.